வீடியோ
ஒண்ணு கம்பு ரப்பர் மாதிரி வளையுது.
நம்ம பட்டையில் உள்ளது. ஆ
பாப்போம் பாப்போம் பாருங்க.
சீருது பாருங்க. அப்படியே வாங்க.
கோழி குஞ்சா உள்ள இருக்கிறது
நல்லா பார்த்துங்க. வீடியோ நல்லா பாருங்க. இந்த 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 கோழி கட்டுறா. இந்த கோழி கட்டு.
கோழியா?
ஆ
மக்களே பாருங்க, இவங்க உள்ள என்ட்ரி ஆயிட்டாங்கன்னா மொத்தம் எத்தனை உருப்படி இருந்தாலும் கொடாப்புக்குள்ள எங்கன கோழி அடையுதோ அத்தனை கோழிகளும் செத்து போயிடும்.
அந்த கோழி குஞ்சு இருக்கு பாருங்க உள்ளது.
ஏன்னா இதோடைய விஷம் நம்ம நினைக்கிறத விட ஆபத்தானது. அதனால மக்கள் எந்த இடத்துல இருந்தாலும் எச்சரிக்கையா இருக்கணும்.
இது என்ன பாம்பு தம்பி? சவுண்டு போடாங்க, இருங்க.
இது வந்து நல்ல பாம்பு, மக்களுக்கு சொல்ல வேண்டியதே இல்லை, கண்டிப்பா எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். கடுமையான விஷம் கொண்ட பாம்பு நல்ல பாம்பு இது. அதனால எந்த இடத்துல இருந்தாலும் எந்த பாம்புமே நம்மளுக்கு டேஞ்சரான பாம்பு. நிறைய வீடியோல சொல்றாங்க, சார பாம்பு கடிச்சா அது விஷம் இல்லை, தனி பாம்பு கடிச்சா விஷம் இல்லைன்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் நம்பி எந்த ஒரு பாம்பையும் கையால தொடுறது வச்சுக்காதீங்க. ஏன்னா எந்த பாம்பு கடிச்சாலும், விஷம் இல்லாத பாம்பு கடிச்சாலும் நம்மளுக்கு சைடு எஃபெக்ட் உண்டு. அதனால இது கடிச்சிச்சுன்னா நம்மளுக்கு 1 மணி நேரம் தான், அதுக்கப்புறம் நம்மளுடைய தலையெழுத்து மாறி போயிடும். நல்ல பாம்பு கடிச்சா இது பார்க்கத்தான் இப்படி இருக்கும், அழகா தெரிகிற மாதிரி இருக்கும். இது எவ்வளவு அழகா இருக்கோ அதை விட நம்ம ஆபத்தும் கூட, நம்ம நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு ஆபத்து கூட. அதனால மக்கள் எந்த இடத்துல இருந்தாலும் எச்சரிக்கையா இருக்கணும். இரவு நேரங்கள்ல வெளியில வரும்போது லைட்டை போட்டு வச்சுட்டு வெளியில வரணும். ஏன்னா லைட்டை போட்டோம்னா நம்மளுக்கு எல்லா நிலங்கள் தெரியும், வெளியில என்னென்ன கிடக்கு என்னங்கிறது தெரியும். அதனால நம்ம வரையில எச்சரிக்கையா வரணும்.